சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமன் வந்து மகாலிங்கத்தை வந்து தர்ம அடி அடிக்கிறாங்க. ஏன்னா ரகுராம் கிட்ட வந்து நாடகம் போட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி வீட்டுக்குள்ளே வந்தோன்னே சிவராமனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஒரு பக்கம் கோயிலேருந்து வெளில வராங்க நம்ம சிவராமனும் ரகுராமனும். அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து ஒரு காதல் ஜோடிகளை பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ஆமாங்கய்யா, நீங்கள் தானே காதலிக்கிறதுலாம் ரொம்ப தப்பு, இன்னொன்று காதல் வேணான்னு சொல்லி முடிவெடுங்க, பெற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அப்படின்னு சொன்னீங்களே. ஆமாம், அப்படி தான் எங்கள் அண்ணன் வந்து சொன்னாங்க. அன்னைக்கு சரி சரின்னு மண்டையை ஆட்டிட்டு இப்போ என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு காதல் வேணான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி பொண்ணோட வீட்டுக்காரங்களும் சரி என்ன முடிவு எடுத்தாங்கன்னா எங்கள் காதலை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ என் மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நீங்கள் தான் பேர் வைக்க வரணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சீனுவையும் பற்றி மாயாவும் பற்றி அண்ணன்கிட்ட எப்படி பேசுறதுன்னு சிவராமன் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வேறு மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்காரங்களும் இருந்துட்டா ரொம்ப சூப்பர் தானே. இந்த காலத்துலலாம் காதல் வேணான்னு யார் முடிவு எடுக்கிறா? அப்படியே முடிவு எடுத்தாலும் பெற்றவங்க அவங்க காதலை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னதுக்கு சிரிக்கிறாங்க நம்ம ரகுராம். சிரிக்கிறாருன்னா நிச்சயம் வந்து நான் மாயாக்காவும் சீனுக்காவும் தான் பேசுகிறேங்கிறத புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சிவராமன் மட்டும் கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பத்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க பார்வதி. மகாலிங்கம் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. இதுக்கு தான் பார்வதி இவ்வளோ வந்து பேசிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பக்கம் நியாயம் இருந்துச்சுக்கா, உங்களை விட நான் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கோவத்தினுக்கு அப்புறம் தானே அவங்க பக்கம் நியாயம் இருக்கா இல்லையான்னு தெரில. என்கிட்ட சொன்னதெல்லாம் சொல்லுங்கள், நான் சொன்னதெல்லாம் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன். ஆமாம், சொத்து இல்லாதப்ப நீங்கள் என்கிட்ட பேசின விதத்தையும் நான் மறந்ததில்லை. இப்போ என்கிட்ட ஏக்கர் கணக்கில் சொத்து இருக்குன்னு தெரிஞ்சோன்னே வெக்கங்கட்டு போய் மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்து நிற்கிறீங்களே, இதுவும் நான் மறக்கவே இல்லைன்னு பத்மா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நல்லது நடக்கணும்னா பாவக்காய் சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால தான் உங்களுக்கு நான் கசப்பாக வந்து தெரிஞ்சேன் அப்படின்னு அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாங்க. நான் உங்கள் குடும்பத்தில் வந்து சேர்த்து வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி தடாலடியாக வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசினோன்னே, அப்படியாங்க நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையான்னு சொல்லி பத்மா வந்து அந்த பக்கம் வந்து தாவ ஆரம்பிச்சிடுறாங்க. அச்சச்சோ, இது தெரியாமல் போச்சேங்க, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், எங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சம்மந்தியமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா போதும் அப்படின்னு சொல்லும்போது நீங்களே வந்து எங்கள் அண்ணன்ட்டையும் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து பேசுங்க, பேசுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு பத்மா வந்து அப்படியே சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே எல்லா ஜாமானையும் வந்து டைனிங் டேபிளுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்காக. ரகுராம் கேஷுவலாக வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மகாலிங்கம் வந்து காரில் வந்து வீட்டு வாசல் வந்து இறங்குறாங்க. பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. அண்ணி போய் சொல்லிடலாமா அப்படின்னு பார்வதி வந்து பத்மா கிட்ட கேட்கும்போது அவங்களா வந்து பேசட்டும், நம்ம முன்கூட்டியே வந்து பேசணுங்கிற விவகாரம் தெரிஞ்சா அதுக்கே கோவப்படுவான் என் தம்பிலேருந்து எல்லாரும் அப்படின்னு சொல்லும்போது வெயிட் பண்ணுறாங்க. உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா நம்ம பாட்டிக்கு வந்துச்சே பாருங்க கோவம். ரமணி பாட்டி வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. இங்கே யார் யார் காலில் விழுவுறதுக்காக நீ இங்கே வந்திருக்க? அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் சில பல விஷயம்லாம் சொல்லி புரிய வைக்கலாம் தான் வந்திருக்கேன். உன்னை பற்றி இருக்கிற விவகாரம் தான் A to Z எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் இருக்கா, அதை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பாட்டி வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா வீடு தேடி வந்திருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம மதிப்பு மரியாதை கொடுப்போம். இதே மாதிரி ரகுராம் உன்னை யாருமே வந்து இது மாதிரி பார்க்கறதில்ல. சபையில் எப்படியெல்லாம் பேசுனாங்க, நீங்கள் யாருங்க வீட்டுக்குள்ளே வரத்துக்குன்னு கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி மரியாதையை எங்கேருந்து போங்கன்னு ஜானகியே கோவப்பட்டு பார்த்ததில்ல அந்த இடத்துல. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் சொல்கிறது மட்டும் கேளுங்கம்மா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. நான் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் தான் நான் இப்படியெல்லாம் பேசுனேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் நம்புகிற மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க. சரி, நீங்கள் நல்லது நடக்கணும் தான் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா ஓகே, ரகுராம எதுக்கு எல்லாருக்காலையும் வந்து விழுவதற்கு பெர்ஃபார்ம் பண்ணீங்க, அது உங்கள் லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இவகிட்ட பேசினா எல்லாத்தையும் வந்து பொய்ன்னு கண்டுபிடிச்சிருவா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் என் பேத்தி சூப்பராக கேள்வி கேட்குறாருல, என்ன உன்னால் பதில் பேச முடியலையா? இல்லை பாட்டி, முன்னாடி சொத்து இருக்குங்கிறத நினச்சி சம்மந்தம் பண்ணாப்புல, அப்புறம் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே வேணான்னாப்புல, இப்போ இருக்குன்னு தெரிஞ்சோன்னா சம்மந்தம் பண்ணால் வந்திருக்காங்கன்னு மாயா வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் நான் வரலம்மா, முதல்ல அதை புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து அண்டர் பல்ட்டி அடிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல மணியும் சிவராமனும் வந்துடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, முதல்ல நீ யாரியா ஏன் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு? நான் நடந்த தப்பெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஓ, நடந்த விஷயத்தெல்லாம் மன்னிப்பு கேட்குறியா? ஓ மன்னிப்பை யாருக்கு ஏன் வேணும், போய் குப்பையில் போடியா. அந்த வீட்டுக்கு வந்தோடனே எப்படியெல்லாம் எங்கள் மாமாவையும் அக்காவையும் பார்த்து பேசினேன்னு சொன்னாங்க. அது மட்டுமா செஞ்ச, கல்யாணம் வேணான்னு சொல்லி சபையில் வந்து போன வாரம் வந்து கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வச்ச, இந்த வாரம் என்றானா கல்யாணமே வேணான்னு சொல்லி முடிவு எடுக்கிற நீ என்ன இஷ்டத்துக்கு வந்து ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன பம்பரமாக இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க. மகாலிங்கம் அப்படியே முறைக்கிறாங்க. சம்மந்தி நீங்களாவது நான் சொல்கிறத வந்து கேளுங்க, தம்பி ரொம்ப கோவமாக இருக்காங்க. சம்மந்தியா? இப்போ நான் உனக்கு சம்மந்திங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருச்சா? என்ன சொன்ன வீட்டில் இருக்கும்போது குப்பை எப்போதும் குப்பை இருக்கிற இடத்துல தான் இருக்கணும்னு, உங்களை குப்பைக்கு கீழே வந்து பேசுனாங்களா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கேவலமாக பேசுனாங்க, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மணிவண்ணன் உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. ரகுராம், நீங்கள் மரியாதையாக வந்து என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்கன்னு தெரியாது, இவங்க இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, இவங்க நம்ம வீட்டை வந்து திருப்பி வந்து குழப்பறதுக்குனே வந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு இப்போ தான் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்துடுறாங்க. யாரை கேட்டியா நீ வீட்டுக்கு வந்த, மரியாதையை வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லும்போது சொத்து இல்லைன்னு சொன்னோன்னா எங்களை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தான் வேலையிலேருந்து எதுவுமே இல்லையே, நீ தான் உன் பொண்ணை தரமாட்டேன், நீ அப்படி இருக்கும்போது எதுக்கியா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது சபாஸ்ரா நீ இப்படி கேட்கறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னா அவங்க நல்லதுக்காக தாங்க இப்படி பேசுகிறாங்க. அக்கா உனக்கு என்னக்கா ஆச்சு, நல்லதுக்காகனா நீ முன்னாடியே அவங்க கிட்ட வந்து பேசுனியா? இப்படியெல்லாம் நீ மாறாதக்கா, அவங்க நம்மளை ஏமாத்த பார்க்குறாங்க, மரியாதையாக நீ இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்க நான் உன்னை அடிச்சு துரத்துவேன்னு சொல்லி சட்டையெல்லாம் தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் வந்து மகாலிங்கத்தை சட்டையை வந்து பிடிச்சி அடிக்கலாம்னு சொல்லி வரப்ப, இப்போல்லாம் நீ அடிக்காதப்பா, அமைதியாரு. ஆனால் இவன் பண்ணி வச்ச காரியத்துக்கு எனக்கு ரொம்ப கோவம் கோவமாக வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ உட்காந்துக்கிட்டு இது எல்லாம் உங்களுக்காக தான் செஞ்சேன், உங்களுக்காக தான் செஞ்சேன்னு ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இவங்க பொண்ணு கழுத்தில் யார் தாலி கட்ட போகிறாங்க? 100 பல்ட்டி அடித்தாலும் என்னால் தாலி கட்ட முடியாது இனிமேட்டு யார் சொன்னாலும் அப்படின்னு நம்ம சீனை வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மரியாதையாக இங்கேருந்து வெளில போயிடுங்க, இல்லாட்டி சரி வராதுங்கிற மாதிரி சிவராமன் வந்து அடிக்கலான்னு வரப்ப, இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் பிரயோஜனப்படாதுன்னு ரகுராம் வந்து சொன்னனால, அதான் எங்கள் அண்ணனே சொல்லிட்டாங்களே, மரியாதையாக நீயே போறியா இல்லை நான் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளணுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களே வந்து வேகமாக வந்து போகிறாங்க. ஒரு தென்னந்தோப்பு மாதிரி இருக்கு போல இருக்கு, அந்த இடத்துல வந்து இருக்காங்க மகாலிங்கம் அவங்களோட ஒய்ஃபு. அதே மாதிரி தான் புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. என்ன நடந்துச்சு? நாங்களும் வந்து காலில் விழுவாத குறையாக வந்து கேட்டு பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கிற மாதிரி தெரில. மாயா வந்து பின்ன பின்ன எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நீங்கள்லாம் ஏமாற்ற தான் வந்திருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதுல 1% கூட லாஜிக்கே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், அவளெல்லாம் ஏமாற்ற முடியுமா? அவளெல்லாம் ஏமாற்ற முடியாது. சிவராமன் வந்து அடித்து என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் கேட்டால் நடக்காது, இதுவே சாருமதியை நியாயம் கேட்க சொன்னால் அதுவும் ரகுராம் கிட்ட நிச்சயம் நடக்க தானே செய்யும். நிச்சயம் சீனுவால் எதுவுமே பண்ண முடியாது, மாயானாலும் எதுவும் பண்ண முடியாது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சீனுக்கும் மாயாக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட திட்டம்லாம் நிறைவேற முடியாமல் போயிடும். நம்ம ரெண்டு பேரும் ஜெயிச்சா மட்டும்தான் ரகுராமை அசிங்கப்படுத்த முடியும். நம்ம வேணா பதிலுக்கு கேட்கலாமாமா? இல்லை இல்லை, நம்ம மேலேயும் கோவம் திரும்பிருச்சுன்னா நிச்சயம் இதெல்லாம் சரிப்பட்டே வராது. இவங்களோட வாழ்க்கையை இவங்க பொண்ணு கையில் தான் இருக்குது, அதனால் கண்டிப்பாக அவங்க பொண்ணை வச்சு தான் பேச முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க புவனேஸ்வரி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.